Hi friends, welcome to my channel. இன்றைய பதிவு சப்பாத்தி செய்யும்போது நம்ம செய்கிற சின்ன சின்ன தவறுகளால் புற்றுநோய் வரும்னு ஆய்வில் கூறியிருக்காங்க. அது எப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம வீட்டில் பெரும்பாலும் ஒரு வேளையாவது சப்பாத்தியை நம்ம சாப்பிட்றோம். அப்படி நம்ம சப்பாத்தியை சாப்பிடும்போது நிறைய பேர் சப்பாத்தியில் சிறிது எண்ணெய் விட்டு சேர்த்தால் கொலஸ்ட்ரால் டன் கணக்கில் ஏறிடும்னு நினச்சி, கொலஸ்ட்ரால் இல்லாமல் ஸ்மார்ட்டாக யோசிப்பதாக நினச்சி நேரடியாக அடுப்பில் சுட்டு நம்ம சாப்பிட்றோம். அப்படி நம்ம நேரடியாக சப்பாத்தியை நெருப்பில் சுடுவது ஆபத்தானது. ஏன்னா கேஸ் ஸ்டவ்வில் இருந்து வரும் தீயானது அது மிக ஆபத்தான வாயுக்களால் ஆனவை. அவை கார்சினோஜெனிக் விளைவுகளை உண்டாக்கி புற்றுநோய்க்கு காரணமாக்கிவிடும். இது ரொட்டிக்கு மட்டும் அல்ல, இறைச்சியையும் நேரடியாக நெருப்பில் சுட்டு சாப்பிட்டாலும் இந்த ஆபத்து கண்டிப்பாக உண்டு. அடுத்தபடியாக நம்ம பெரும்பாலான வீட்டுகளில் சமைக்க எளிதாக ஒட்டாமல் வரணும் என்பதற்காக நான்ஸ்டிக் பாத்திரங்களை சமைக்கணும். அப்படி நம்ம நான்ஸ்டிக் பாத்திரங்களில் சமைக்கிற பொழுது ஒரு கீரலாவது விழுந்தாலும் அதில் மிக ஆபத்தான ஆயிரக்கணக்கான கெமிக்கல்களை அது வெளியிடும். இது புற்றுநோய் உண்டாவதற்கான மிக முக்கிய காரணங்களில் ஒன்றாக சொல்லப்படுகிறது. நாம் நான்ஸ்டிக் பாத்திரங்களை விட இரும்பு பாத்திரங்களில் சமைப்பது நல்லது. அடுத்தபடியாக சப்பாத்தியாக இருந்தாலும் சரி, பிரெட் போன்றவை ரோஸ்ட் செய்யும்போது நிறைய பேருக்கு ஸ்மோக்கிங் டேஸ்ட் பிடிக்கும். அப்படி இருக்கிறவங்க தீயில கொஞ்சம் கருக விட்டு சாப்பிடுவாங்க. அப்படி நம்ம கருகிய உணவுகளை சாப்பிடும்போது மிக ஆபத்தானது. அந்த கருகிய பகுதியை நீக்கிவிட்டு தான் சாப்பிட வேண்டும். தொடர்ந்து இது போன்றவை கருகிய உணவுகளை சாப்பிட்டால் ஆபத்து. அடுத்தபடியாக அலுமினிய பாயில் பேப்பரில் சப்பாத்தியை ரோல் பண்ணுற பழக்கம். சமீபத்தில் இந்த பழக்கம் பெரும்பாலான வீடுகளில் வந்துடுச்சு. முன்பெல்லாம் ஹோட்டலில் மட்டுமே ரொட்டி, நான் மற்றும் வகைகளை அலுமினிய பாயில் பேப்பர்களில் சுட்டு கொடுத்தார்கள். இப்போது பார்த்தீங்கன்னா நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு கூட சப்பாத்தியை ரோல் பண்ணி சாஃப்டாக இருக்கணுங்கிறதுக்காக அலுமினிய பாயில் பேப்பரில் நம்ம பேக் பண்ணி கொடுக்குறோம். அதன் பின்னால் இருக்கும் ஆபத்து அவர்களுக்கு தெரிவதில்லை. நேரடியாக அப்படியே பேக் செய்து கொடுக்கலாம் அல்லது ஒரு சுத்தமான காட்டன் துணியில் வச்சு சுற்றி கொடுக்கலாம். நாம் செய்யும் இந்த சின்ன சின்ன தவறுகள்லாம் நம்மளுக்கு புற்றுநோய் வர்றதுக்கு காரணம்னு சொல்கிறாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.